இன்றைய சூழலில் பொது சேவை செய்வது மன மகிழ்ச்சியா மன அழுத்தமா என்கின்ற தலைப்பிலே நம்மளுடைய பேச்சாளர் பெருமக்கள், நகரத்தார் குழுவினுடைய உங்களுடைய பிள்ளைகள், நீங்கள் வளர்த்து பெருமைப்படக்கூடிய பிள்ளைகள் இந்த மேடையில் வீற்றிருக்கிறார்கள். அவர்கள் சற்று தேறிவிட்டார்கள், பயமில்லை, சிறப்பாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாகி வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து நகரத்தார்கள் அவர்கள் வாய்ப்பையும் கொடுத்து அவருடைய நகரத்தார் பட்டிமன்றம் நமதை தாண்டி வெளி உலகுக்கு எடுத்து செல்லக்கூடிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். மன மகிழ்ச்சியா என்ற தலைப்பில் பேசக்கூடிய பேச்சாளர் பெருமக்கள் அன்பிற்குரிய செல்வி மீ சொர்ண பிரியா அவர்கள், அன்பு சகோதரி திரு கற்பகவல்லி நாகராஜன் அவர்கள், அன்பு சகோதரர் திரு வீரன வானா வீரப்பன் அவர்கள், அணித்தலைவராக திரு மாமன்னா குணாலனா அழகப்பன் அவர்களை மன மகிழ்ச்சியா என்ற தலைப்பிற்கு வலு சேர்க்கும் வகையிலே பேச இருக்கிறார்கள். இன்றைய சூழலில் பொது சேவை செய்வது மன அழுத்தமே என்ற தலைப்பிற்கு அன்புக்குரிய சகோதரி திரு மெய்விழி மீனா அவர்களும், திரு காணனான சாமிநாதன் அவர்களும், திரு ஜெயலட்சுமி ஐயப்பன் அவர்களும், திரு அணித்தலைவராக திரு மூனாச்சிநாதன் திருமுருகன் அவர்களும் தங்களுடைய அணிகளுக்கு வாதம் சேர்த்து வலு சேர்ப்பார்கள். பொது வாழ்க்கைங்கிறது சேவை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். அதாவது பணம் பெற்றுக்கொண்டு சேவை செய்வது ஒரு வகை, பணம் இல்லாமல் சேவை செய்வது ஒரு வகை. இந்த ரெண்டு வகை உள்ள தலைப்பிலையும் நம்ம ஒரு சில விஷயங்களை ஆராய்ந்து எது நல்லது என்றது கவனிக்க இருக்கின்றோம். பொது வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியே அப்படின்ற தலைப்பில் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பேசி முடிஞ்சோன்னே பிறகு நான் என்னுடைய செய்தியை சொல்கின்றேன். அதற்கு முன்பாக மணமக்களை வாழ்த்தி எங்களுடைய குழுவின் சார்பாக திரு கற்பவல்லி நாகராஜன் அவர்கள் வாழ்த்து வழங்குவார்கள்.
ஜாதகம் பொருந்தி மகளுக்கேற்ற ராஜகுமாரனை முடிவு செய்து குங்குமமும் சந்தனமும் மணக்க உயிரின் பாதி என்ற வடிவமாய் 3 முடிச்சு இட்டு கனவுகளை எட்ட சிறகின்றி பறந்து வாழ்க்கை முழுவதும் இனிய தருணங்களாக எங்கள் பட்டிமன்ற குழு சார்பாக இனிய திருமண வாழ்த்துக்களை கூறி எங்களது பட்டிமன்றத்தை துவங்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பட்டிமன்றத்தை தொடங்குகின்றோம். இன்றைய சூழலில் பொது வாழ்வில் சேவை செய்வது மன மகிழ்ச்சி என்ற தலைப்பில் அன்புக்குரிய சகோதரி சொர்ண பிரியா பேச வருகிறார்கள். அவர்களுக்கு இன்று காலைதான் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. அவர்கள் பல்லாண்டு காலம் மதுரை சார்ந்த மகள் இன்னும் சிறு காலத்தில் 2 மாதத்தில் ஈரோடு நகருக்கு மருமகளாக இல்லை மகளாக வந்து மதுரையின் பெருமையை ஈரோட்டிலும் பெருமை சேர்ப்பார்கள் என்று உங்கள் சார்பாக கூறுகின்றேன். எனக்கு முதன் முதலாக பட்டிமன்ற நடுவராக அங்கீகாரம் கொடுத்தது ஈரோடு நகர் என்று பெருமைக்குரியது. என்னுடைய தொழிலிலும் எனக்கு சிறப்பு சேர்ப்பது ஈரோடை சேர்ந்த டிஸ்கவுண்ட் சோப்பு தான் நான் விநியோகம் செய்து வருகிறேன். என்னுடைய சிறு வயதிலே நான் ஞாபகப்படுத்திய பார்க்கும்போது என்னுடைய 7வது 8வது படிக்கும்போது என்னுடைய முழு ஆண்டு லீவுக்கு நான் முழுமையாக ஈரோட்டில் தான் இருந்திருக்கின்றேன். என்னுடைய சின்னம்மா இங்கே இருந்தார்கள், எங்களுடைய அக்கா மாமா இருந்தார்கள். அந்த வீரப்பன் சத்திரம் அந்த குளத்துக்கெல்லாம் நான் நிறைய குளிச்சு அனுபவப்பட்டிருக்கிறேன். அந்த குளத்தை ரொம்ப நாள் மறந்துட்டு சமீபம் இப்போ தான் நான் பார்த்தேன். அதே போல் எங்கள் சின்னம்மா பிரப் ரோட்டில் இருந்தாங்க. ஈரோடு அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல நினைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். மீண்டும் நடுவராக இந்த ஈரோட்டிலே பொறுப்பேற்றதுக்கு மகிழ்ச்சியை தெரிவித்து மன மகிழ்ச்சியே என்ற தலைப்பில் அன்பு சகோதரி சொர்ண பிரியா அவர்களை வாதம் வைத்து எடுத்துரைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
முத்தான என் முத்தமிழுக்கு முதல் வணக்கம். பேரன்புமிக்க நடுவர் அவர்களுக்கும் அன்பான சொந்தங்களுக்கும் எனது அருமை சக பேச்சாளர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். தன்னிகரில்லா தமிழை போல செழித்து வாழையடி வாழையாய் வாழ மணமக்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நடுவரையா, இன்னைக்கு தலைப்பு என்னன்னா, இன்றைய சூழலில் சமூக சேவை மன மகிழ்ச்சியா மன அழுத்தமான்றதாங்க.
சரியான தலைப்பு.
மன மகிழ்ச்சின்ற அணியில மொத ஆளா வந்து பேசுறது எனக்கு மன மகிழ்ச்சி தான். ஆனா மன அழுத்தம்னு வந்து உட்கார்ந்துருக்க 4 பேரை பார்க்கும்போது தான் எனக்கே மன அழுத்தமா இருக்கு நடுவரையா.
சூப்பர் சூப்பர். ரொம்ப அழுத்தமா தான் இருக்காங்க.
நம்ம யாருக்காச்சும் ஒரு பயன் எதிர்பார்த்து ஒரு உதவி செஞ்சோம்னா அதுக்கு பேரு தானம்னு சொல்லுவாங்க. எந்த பயனும் எதிர்பார்க்காம செய்யறதுக்கு பேரு தர்மம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த தானத்துக்கும் தர்மத்துக்கும் பல மடங்கு மேல போய் செய்யறதுக்கு பேரு தானேங்க சேவை. அப்படிப்பட்ட இந்த உன்னதமான சமூக சேவை எப்படி நடுவரையா மன அழுத்தத்தை தரும்? நம்ம சூப்பர் ஸ்டார் ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாரு, யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழும் உயர்ந்தவன் புனிதன் அப்படின்னு சொல்லிட்டு. நடுவரையா, ஒருத்தன் எப்போ ஊருக்காக வாழ ஆரம்பிக்கிறானோ அப்பதான் அவன் மனிதன்ற அடையாளத்துல இருந்து புனிதனுக்கு ப்ரொமோஷன் ஆகி போறான். இது மன மகிழ்ச்சி இல்லையாங்க? ஆனா நீங்க இன்னைக்கு இந்த கல்யாணத்தை கூட எடுத்துக்கோங்க. கல்யாணம்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஆர்கெஸ்ட்ரான்னு எவ்வளவோ நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணிருக்கலாம். ஆனா இந்த கல்யாண வீட்டுக்காரங்க பட்டிமன்றம்ன்ற ஒரு புதிய முயற்சியை ஏற்பாடு பண்ணி பேசுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பையும் நம்ம சொந்த பந்தங்களுக்கு நாலு நல்ல கருத்தையும் கொடுத்திருக்காங்க. இது ஒரு சமூக சேவை இல்லையா நடுவர் அவர்களே? இது அவங்களுக்கு மன மகிழ்ச்சியை தானே கொடுத்திருக்கு.
கரெக்ட். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க எங்க அணியில அண்ணன் அழகப்பன் அவங்களை எடுத்துக்கோங்க. மாசத்துல பாதி நாள் மனுஷன் வீட்லயே இருக்க மாட்டாரு. எங்க யாரும் சமூக சேவை செய்யறேன்னு கிளம்பி கிளம்பி போயிருவாங்க. மரம் நடணும், நட்ட மரத்துக்கு தண்ணி ஊத்தவும், பட்டாம்பூச்சியை பாதுகாக்கிறேன்னு எங்க அண்ணன் ஃபுல் டைம் பிஸியா இருப்பாங்க.
அதாவது அழகப்பன் மரம் நடலைன்னா இன்னொரு 20 வருஷத்துல ஆக்சிஜன் ரூமுக்குள்ள நம்ம போய் இருக்கணும். ஆக்சிஜன் வெளியில இருக்காது. அதனால அவர் செய்யறது நல்ல பணி. வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி இதெல்லாம் அவருக்கு மன அழுத்தத்தை தந்துச்சுன்னா அவங்களால தொடர்ந்து செய்ய முடியுமாங்க? ஏதோ ஒரு மன மகிழ்ச்சியும் ஒரு மன நம்பிக்கையும் தரனால தானே இன்ன வரைக்கும் அவங்க அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா நடுவர் அவர்களே?
கண்டிப்பா.
நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆய்வு அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ஒரு சாதாரண மனுஷனோட சொந்த வாழ்க்கையில வர மன அழுத்தம், அதாவது வீடு, வேலை, ஆபீஸ், குழந்தை டென்ஷன், இதெல்லாமே சமூக சேவை செய்யறனால சரியாகுதுன்னு சொல்றாங்க நடுவர் அவர்களே. ஒரு சாதாரண ஒரு மனுஷன் அவன் 10 வயசுல நட்டு வச்ச மரம் அவனுக்கு 60 வயசு ஆகும்போது 50 வயசாகி நிற்கும். அதை பாக்குறப்பெல்லாம் அவனுக்கு நம்ம வருங்கால சந்ததிக்கு ஏதோ ஒரு சின்ன சமூக சேவை செஞ்சிருக்கோன்ற மன மகிழ்ச்சி இருந்துட்டே தானேங்க இருக்கும் இல்லையா? நம்ம சேவை எப்பவுமே பெருசா இருக்கணும்ன்ற அவசியமே இல்லைங்க. நீங்க பஸ்ல போகும்போது ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு சீட்டு கொடுக்கறதுல இருந்து தெருவுல திறந்து கிடக்கிற குழாயை அடைக்கிற வரைய எல்லாமே சமூக சேவை தாங்க. பண கஷ்டத்தை தீர்க்க முடியலன்னா கூட ஆறுதலா 4 வார்த்தை பேசி மன கஷ்டத்தை தீர்த்து பாருங்க. அதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயாவது இருக்கா நடுவர் அவரே?
Super super.
இதெல்லாம் நாங்க சொன்னோம்னா மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்து மன அழுத்தம்னு சொல்லிட்டு உங்களை மன அழுத்தம் ஆக்கிறதுக்கு வந்து பேச வந்துருவாங்க.
இப்படியே கிளப்பி விட்டுருமா? சரி பேசு.
நடுவர் அவரே, உங்களுக்கு சினிமா பாக்குற பழக்கம் இருக்கா?
கண்டிப்பா கிடையாது. சிறு வயதுல பார்த்தது தான், இப்போதைக்கு பார்க்கல ரொம்ப நாளா.
பாக்குறது இல்லையா? சரி,
ஒரே ஒரு படம் இப்போ ரீசெண்டா பார்த்தேன், அந்த பாய்ஸ், இப்போ மஞ்சுமால் பாய்ஸ் பசங்கெல்லாம் சொன்னான்னு பார்த்தேன்.
மஞ்சுமல் பாய்.
அதுக்கு முன்னாடி அப்பான்ற ஒரு படம் பார்த்தேன். இதுதான் இப்போது ரீசெண்டா பார்த்த படம்.
பொதுவா நம்ம தமிழ் சினிமாவோட என்ட்ரி எப்படி இருக்கும்னா, ஒண்ணு ஹீரோ ஏதாவது சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பாரு, அதை பார்த்து ஹீரோயினும், இல்ல ஹீரோயின் ஏதாவது சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அதை பார்த்து ஹீரோயின் இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி தாங்க இருக்கும். ஆனா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கஜினி படத்தை எடுத்துக்கோங்க. நம்ம மொட்டை மாடி கல்பனா என்ன பண்ணுவாங்க, ரோட்ல கண்ணு தெரியாதவங்க எல்லாம் கிராஸ் பண்ணி விட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து தானே நம்ம சஞ்சய் ராமசாமி இம்ப்ரெஸ் ஆனாரு. ஆனா சினிமால மட்டும் இல்லைங்க,
இல்ல இல்ல, இன்னைக்கும் அதுதான் நடந்திருக்கு. என்னுடைய அன்பு மாப்பிள்ளை அவர்கள் நீங்க மகிழ்ச்சின்ற பேசுற பார்த்தா உங்களை பிக்ஸ் பண்ணிட்டாங்க. <laughs> வாழ்த்துக்கள்.
அட சினிமால மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, ரியல் லைஃப்லயும் பலரோட லைஃப் ஸ்டார்ட் ஆகுறதுக்கே சமூக சேவை ஒரு காரணமா இருக்குன்னா அது மன மகிழ்ச்சி தானே நடுவரையா?
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம சமுதாயம் ரொம்பவே மாறிட்டு வருதுங்க. இன்னைக்கு பலர் தங்களோட பிறந்த நாளையோ திருமண நாளையோ இல்ல ஏதோ ஒரு விசேஷமான ஒரு நாளை எப்படி கொண்டாடுறாங்கன்னு தெரியுமாங்க? அதாவது ஆதரவற்ற இல்லத்துலயும் முதியோர் இல்லத்துலயும் ஆசிரமங்கள்லயும் போய் அவங்களோட சேர்ந்து தானே நடுவரையா கொண்டாடுறாங்க. அங்க இருக்கவங்க நீங்க 100 வருஷம் நல்லா இருப்பீங்க அப்படின்னும், நீங்க நோய் நொடி இல்லாம சந்தோஷமா வாழுவீங்க அப்படின்னு வாழ்த்துனா நமக்கு மன அழுத்தம் அங்க வருது? நிச்சயமா கிடையாது. அதுல கிடைக்கிற ஒரு மன மகிழ்ச்சி வேற எதுலயுமே இருக்காது. நம்ம 100 வருஷம் வாழுவோமா இல்லையாலாம் நமக்கு தெரியாது. ஆனா அந்த நிமிஷம் அவங்க மனசார வாழ்த்தும் போது நமக்கு எவ்வளவு பெரிய மன மகிழ்ச்சி கிடைக்குது. இதை சொன்னா நீங்க மறுக்க முடியுமா? நிச்சயமா கிடையாது. நடுவரையா, என்னோட தமிழ் வாத்தியார் அடிக்கடி ஒண்ணு சொல்லுவாரு, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சமூக சேவகருக்கும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான் நடுவரையா. நீங்க ஒரு விஜயகாந்த் படத்துல பாத்திருந்தீங்கன்னா தெரியும், ஊருக்கு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க வருவாங்க. அப்போ அவரை எல்லாருமே கொண்டாடுவாங்க. அவர் என் வீட்டு பிள்ளை, என் வீட்டோட அவர் கணக்கு எழுதிக்கோங்க, அவர் என்னோட அண்ணன், என்னோட தம்பி, என்னோட சித்தப்பான்னு சொல்லிட்டு அந்த ஊரே அவரை வந்துட்டு அவர் வீட்டு பிள்ளையா வந்துட்டு கொண்டாடுவாங்க. அப்போ தன்னோட வீட்டுல ஒருத்தரா பார்க்கும்போது அந்த சமூக சேவகருக்கு அது எவ்வளவு பெரிய மன மகிழ்ச்சியை தரும் நடுவர் அவர்களே. இதெல்லாம் நம்ம சொல்லி அடுக்கிட்டே போகலாம். சமூக சேவை மன மகிழ்ச்சியை தான் தருது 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நிஜ சம்பவம் என்னன்னா, என்னோட ஃப்ரெண்டோட அப்பா ஒருத்தர் ஒரு ஓல்டேஜ் ஹோம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 40ல இருந்து 50 முதியோர்கள் கிட்ட அங்க வந்து வாழ்றாங்க. அவர் எந்த ஸ்பான்சரும் இல்லாம யாரோட ஹெல்ப்பும் இல்லாம அதை தனியால நடத்திட்டு வராருங்க. ஒரு தடவை இந்த ஹோம் பத்தி அவர்கிட்ட விசாரிக்கும் போது அவர் சொன்ன விஷயம் ரொம்பவே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. என்னன்னா, சின்ன வயசுல வந்து என்னோட அம்மா என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டோம், அப்பா இல்லாம வீட்டுல காட்டுல போய் விறகு வெட்டியும் 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சுதான் எங்க அம்மா என்னை வளர்த்துச்சு. நான் வளர்ந்து அதை ராணி மாதிரி வச்சு பாத்துக்கணும்னு நினைச்சேன். இப்போ நான் நல்லா இருக்கேன், ஆனா என்னை வளர்த்து என் அம்மா இப்ப என் கூட இல்ல. இவங்களெல்லாம் பாத்துக்கிறப்போ என்னோட அம்மாவையே பாத்துக்கிறத விட பல மடங்கு எனக்கு மன மகிழ்ச்சி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாருங்க. அதை கேட்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அதை சொல்லி முடிக்கும் போது அவரோட கண்ணு ரெண்டும் கண்ணீரால நிறைஞ்சு நின்றுச்சு நடுவரையா.
நம்ம எல்லாருக்குமே சமூக சேவை அப்படின்னாலே முதல்ல ஞாபகம் வருது அன்னை தெரசாங்க. வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீயாக இருன்னு சொன்ன அன்னை தெரசா ஒரு தடவை ஆதரவற்ற குழந்தைகளுக்காக போய் ஒருத்தர்ட்ட வந்து உதவிக்கரம் நீட்டியிருக்காங்க. அப்ப அவர் என்ன பண்ணாரு, அவங்க கையிலே காரி உமிழ்ந்துடுறாங்க. ஆனா அதை கூட கொஞ்சம் கூட முகம் சுளிக்காத அன்னை தெரசா என்ன பண்ணாங்கன்னா, இந்த கையை வந்து இது எனக்காக நீங்க கொடுத்துட்டீங்க, என் குழந்தைங்களுக்காக ஏதாவது தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கரத்தை நீட்டினாங்களாம். அப்போ அந்த சமூக சேவை அவங்களுக்கு எந்த அளவுக்கு மன மகிழ்ச்சியை தந்திருந்துச்சுன்னா இந்த ஒரு காரியத்தை செஞ்சிருப்பாங்க. நடுவரையா, எல்லாத்துலயுமே நிறை குறை கட்டாயம் இருக்கும். நம்ம குறைய மட்டுமே பார்த்தோம்னா நமக்கு என்னமோ மிஞ்சுறது மன அழுத்தம் மட்டும்தான். ஆக எல்லாத்துலயுமே சந்தோஷம் தர நிறைய விஷயங்களும் இருக்கு. அதை நம்ம தேடி போனோம்னா நிச்சயம் நமக்கு மன அழுத்தம், மன மகிழ்ச்சி தான் நடுவரையா கிடைக்கும். எனவே வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புமா, ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க. மன மகிழ்ச்சி என்ற தலைப்புக்கு ஒரு வரிசை விதமாக நல்ல கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள்.